Water apple.
Water ஆப்பிளா?
ஆமாம், பார்த்துருக்கியாதா?
இல்லையே.
எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு வேறு, சூப்பரா.
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
Hi friends,
hi friends friends இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் காலையில் எழுந்ததுமே எப்போவுமே நான் முருங்கைக்கீரை சூப் போட்டு குடிப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலையும் எழுந்தாச்சு சீக்கிரமாக. இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் ப்ரெஷ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் எதுவும் சாப்பிடல. அதனால் முருங்கைக்கீரை சூப் போட்டு வெறும் வயிற்றுல குடிப்பேன் நான் காலையில் எழுந்து.
ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகமாகும்.
ஆ அதனால காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா நல்லது. அதனால் இன்றைக்கி வந்து அதை குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்ணும். டிஃபன் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சூப் போட்டு குடிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இவ்வளோ குள்ளமாக இருக்கிற.
அதுக்கு நான் ஸ்டூல் போட்டு தான் நான் நிற்கணும்.
ம் வேறு
குள்ளமாக இருக்கேனா?
வா போலாம் வா.
ம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை பறிக்க வந்து கீழெல்லாம் போக தேவையில்ல. மாடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா செடிலாம் வச்சுருக்காங்க. இங்கேயே முருங்கைக்கீரை அந்த செடியும் வச்சுருக்காங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் செடி எவ்வளோ அழகாக இருக்குது வேறு.
ரோஸ்.
இது வந்து நிறைய பூ பூக்குது. ஒரு நாளைக்கு இருபது பூ மேலே பூக்குது. அது பறிச்சுடுவாங்க கீழேயே. என்னையும் பறிச்சுக்க சொல்லுவாங்க. நான் எப்போனா வெளியே போகிற மாதிரி இருந்தால் ரெண்டு மூணு பறிச்சு வச்சுட்டு போவேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பறிச்சுட்டாங்க, பூ எதுவும் அதிகமாக இல்லை. இது கொய்யா செடி வச்சுக்கிறாங்க. எல்லாம் மாடி தோட்டத்து மேலே அழகாக வச்சிடுறாங்கப்பா. இது வந்து பன்னீர் ரோஸ். இதுவும் பறிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலைல பூ இருந்தது, இப்போ பறிச்சிட்டாங்க. நம்ம சூப் வைக்க தேவையான முருங்கைக்கீரை. இங்கே பத்தியா சொன்னேன்ல, முருங்கைக்கீரை மரம் பேர். சின்னதாக அந்த கிளை வந்து நட்டு வச்சிருக்காங்க. அதுலேருந்து இலைலாம் வந்துருக்கு. நல்லாவே நல்லா இருக்கு. நமக்கு வந்து சூப் வைக்க அவ்வளோ கீரை தேவையில்ல. இந்த செடி என்ன செடின்னு தெரியுதா உனக்கு?
தெரியலையே.
தெரியல என்ன பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்ன செடின்னு உங்களுக்காச்சும் தெரியுதான்னு சொல்லுங்க.
ம்.
இல்லை நானே சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, இங்கே வருதுண்ணா. இது நீ பார்த்துருப்பியன்னு தெரியல. இங்கே பாரு,
என்னது இது? என்னது இது?
Water apple.
Water ஆப்பிளா?
ஆமாம், பார்த்துருக்கியாதா?
இல்லையே.
எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு வேறு, சூப்பரா.
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
Water apple.
அது இலெல்லாம் வச்சு மறைச்சு விட்டு இருக்காங்க. நான் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சிலே இந்த பிஞ்சிலாம் இருக்கு பாரு, பூவு பிஞ்சு, இதை தெரியுதா?
ம் ஆமாம்.
அதிலே கண்டுபிடிச்சிட்டேன் இது வாட்டர் ஆப்பிள் தான் சொல்லிட்டு. நான் சாப்பிட்டு இருக்கேன். ஆனால் செடியில ஃபர்ஸ்ட் டைம் காய்க்கிறது இப்போதான் பார்க்குறேன். நான் சின்ன வயசுலலாம் வாட்டர் ஆப்பிள் வந்து பறிச்சு வந்து கொடுப்பாங்க, சாப்பிட்டு இருக்கேன் பழமா. ஆனால் செடியில இப்போதான் பார்க்குறேன். அழகா இருக்குல்ல?
ம்.
வா, நம்மளுக்கு இப்போ முக்கியமான தேவை வந்து முருங்கைக்கீரை தான். அதுதான் பார்த்து எடுக்க போகிறோம்.
நல்லா ஜம்முன்னு அழகாக பறித்து எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை இது மாதிரி போட்டு குடித்தாலே போதும், ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். ஆனால் நான் ரெகுலராக போட்டு குடிப்பேன். ஆனால் இவ்வளோ தரலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே பறிச்சுட்டேன்.
குணா என்ன பண்ற?
பெருகுறேன் தீனா, மார்னிங் எழுந்ததுலேருந்து இன்னும் பெருக்கலை. அதனால எப்பவுமே நீ தான் செய்வ. என்ன சொல்லிட்டாரு தீனா வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து இதுக்கப்புறம் நீ குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும் அப்படின்ட்டாங்க. அதனால இன்னைக்கு நமக்கு பெருக்கிற வேலை இன்னைக்கு.
பார்த்துங்க, பெருகிற வேலையே இவ்வளோ கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு.
இல்லை தீனா, எக்ஸசைஸ்லாம் பண்றேன்ல, அப்புறம் இது எதுக்கு
குணா என்ன பண்ற?
முருங்கைக்கீரை தீனா? இது நம்ம வந்து சூப் தானே செய்ய போகிறோம். அதனால இந்த தண்டு இது இதெல்லாம் அப்படியே போட்டால் நல்லது தான். இந்த தண்டுலேயும் தான் சத்து இருக்கு, அதனால அப்படியே போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த தண்டை வந்து தனியாக சூப் வைப்பாங்க. இது கூட கருஞ்சீரகம், தண்ணி, அதுக்கப்புறம் இந்த தண்டு போட்டு வச்சு குடிப்பாங்க. இது எது குடிக்கிறாங்கன்னா இடுப்பு வலி பார்த்தீங்கன்னா கேட்கும். அதாவது லாஸ்ட் மந்தில் வந்து அதிகமாக முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை குழம்பு, இந்த மாதிரி முருங்கைக்கீரை வகையில் அதிகமாக சாப்பிட சொல்லுவாங்க. இது இந்த டைமில் வேறு லாஸ்ட் மந்தில் அந்த இடுப்பு வலிலாம் வரும் கண்டிப்பாக எல்லாருக்கும். அதெல்லாம் நல்லா கேட்கும் அப்படின்றதுனால இதை செஞ்சு குடிக்க சொல்லுவாங்க. நானும் வந்து இது ரெகுலராக ஏன் ஸ்டார்ட் பண்ண காரணம் என்னென்னா, இப்போ நல்லது. இப்போ எனக்கு இடுப்புலாம் கொஞ்சம் வலிக்க ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதனால போட்டு குடிக்க சொன்னாங்க இதெல்லாம். அதனால் ரெகுலராக போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது கூட பார்த்தீங்கன்னா பூண்டு, மிளகு, சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த சூப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் செய்யணும்னு இல்லை, சில பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் கூட செய்வாங்க. இது நமக்கு தெரிஞ்ச விதம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு கூட சூப் செஞ்சாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி செய்யறதும் நல்லது தானே ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கேன் அப்புறம் டெலிவரி டேட்லாம் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு பாய் பேபி தான் கண்டிப்பாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு குஷியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எங்களுக்கு எந்த பேபியாக இருந்தாலும் ஓகே தான். இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து பாய் பேபின்னு தான் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் நம்ம, எனக்கே எக்ஸைட்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த டைமில் சேஃபாக இருக்கணும், பைக் ட்ராவல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் இப்போ ரொம்ப போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப் கொதிக்குது. அதுக்குள்ளே இங்கே இன்னொரு வேலை பார்க்குறாரு. என்ன பண்ணுறது நானி?
தோசை சுடுறேன்.
அதுக்குள்ளே பசி எடுத்துக்கிச்சா?
ஆமாம்,
காலையில டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் சாருக்கு தோசைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களே தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, நம்மளுக்கு வேலை மிச்சம்.
இப்போலாம் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் பசிக்குது.
அஞ்சு டைம் பசிக்குதா? மாஸ்டர் தான் பண்ணி போ. தீனா, தோசை நீயே சுட்டு தோசையில் ஸ்டைல்லாம் காட்டிட்டு இப்போ என்ன சட்னி அது?
ம். இதுவா புதினா.
புதினா சட்னி. அரைச்சி அரைச்சது நீ தானே, அப்போ தான் உனக்கு தான் தெரியும்.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு புதினா சட்னி. ம்.
என்னென்ன போட்டு அரைச்ச அதில்?
புதினா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய்.
ம் ம் ம்
இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது புதினா சட்னி.
பரவாயில்ல, எனக்கு வேலை வைக்காம நீயே எல்லா வேலையும் செஞ்சிடல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரெடி பண்ண சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசை சூப், முருங்கைக்கீரை சூப். உனக்கு தினா இந்த கிளாஸ் யாருக்கு சொல்லு?
எனக்கு வேணாம்.
உனக்கு இல்லை, நீ குடிச்சுதான் ஆகணும். எப்படியா இருந்தாலும் குடிக்கும் போது குணா டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கேட்பேன். அதனால நீயே குடிச்சு பாரு எப்படி இருக்குதுன்னு. இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ரத்தம் அதிகரிக்க குடிக்கிறோம், அவள் தான்.
ஃபஸ்ட்
இது எல்லாருமே குடிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நீ குடிச்சு பார்த்து சொல்லு. ஃபஸ்ட்டு நீ குடி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சூடாக இருக்குப்பா. தினமும் தானே குடிக்கிறேன், எனக்கு அது பழகிடுச்சு. நீ குடிச்சு பாரு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
நார்மலாக இருக்குது, குடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து முருங்கைக்கீரை ஸ்மெல்லு வருது, அவள் தான். நல்லா தான் இருக்குது. நம்ம அதில் மிளகு ஜீரகம்லாம் போடுறோம்ல, அதனால் அந்த அளவு வந்து குடிக்க முடியாதுன்னா இல்லை, நல்லா இருக்குது. இல்லை நீ குடிச்சு பார்க்குறியா கொஞ்சமா?
ம்.
ம் தீனா, நீ குடிச்சு பாரு எப்படி இருக்கு சொல்லு.
நம்ம முருங்கைக்கீரை குழம்பு வச்சு நம்ம சாப்பிடுவோம்ல சாதத்தில் போட்டு, அதே டேஸ்ட்டு தான்.
ம் அவள் தான் நார்மலாக தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும், குடிக்க முடியாதுலாம் இல்லை.
சூப்பராக நல்லா இருக்கு. நல்லாவே இருக்கு. அதே டேஸ்ட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து முருங்கைக்கீரை சூப்பு போட்டு நான் குடிச்சிட்டேன். இவர் வந்து தோசை சுட்டு அழகாக சாப்பிட்டாரு, சட்னி அரைச்சி. இப்போ நான் வெறும் வயிற்றுல சூப் குடிச்சிட்டேன். இப்போ போய் நம்ம டிஃபன் சாப்பிட்ணும், எனக்கு பசிக்குது ரொம்ப.
உனக்கு இட்லி இருக்கு பாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப் போடுற வீடியோ தான் ஸ்பெஷலான ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.